Taste Daily.
NEET தேர்வு விவகாரத்துல திமுக செய்யும் அரசியல் அப்படின்றது சரியானது நினைக்கிறேன்.
நீட் தேர்வு விவகாரத்தில் திமுக நன்றாக மாட்டிக்கொண்டிருக்கிறது. தெளிவாக பேசின பேச்சுக்கள் என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட் ரத்து செய்கிறோம். நீட் விஷயத்தில் உச்சநீதிமன்றம் காட்டக்கூடிய அதீத ஆர்வம் என்பது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து it is just judicial excess. NEET வேணும் வேணாம்னு முடிவு செய்யறது பார்லிமெண்டோட வேலை.
நீட் தேர்வு விவகாரத்துல வெளிப்படையாகவே வந்து இளைஞர்களையும் பொதுமக்களையும் நீங்க ஏமாத்தி ஓட்டு வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லி பழனிசாமி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை
அதை நான் நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்கிறேன். திமுக நீட் விவகாரத்தில் தமிழ்நாட்டு வாக்காளர்களை, குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவர்களை, பெற்றோர்களை நம்ப வைத்து கழுத்தறுத்திருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களின் கருத்தும் அதுதான் என்பதுதான் என்னுடைய பார்வை. ஏன்னா ஃபேக்ட் தெளிவாக இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்கன்னு மக்கள் நல்லா பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க ஏமாத்தி ஓட்டு வாங்கி இந்த நேரத்துல வந்து நீட் தேர்வு குறித்து நாங்க அது மாதிரிலாம் வாக்குறுதி கொடுக்கலன்னு சொல்லி எந்த பொய்யையும் சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றி விடலாம் என்று கனவு காணும் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணம் இனி வரும் காலங்களில் ஈடேறப் போவதில்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு.
சரியான கருத்து. விஜய் அவர்கள் இந்த விஷயத்திலாவது கருத்து தெரிவித்திருக்கு, வாய் திறந்திருப்பது மகிழ்ச்சி, வரவேற்கத்தக்கது. விஜயோட கருத்து நூறு சதவீதம் சரி. அளவுக்கு அதிகமாக அரசியல் பண்ணிட்டாங்களா நீங்க இல்லையா? உண்மை, அளவுக்கு அதிகமான எல்லை மீறி பண்ண அரசியல் தான் இது.
எல்லை மீறி பண்ணிட்டாங்களான்னு
எப்படியாவது ஜெயிக்கணுங்க. நான் சொல்றேங்க, கல்வி என் கண்ணால நான் பார்த்த அனுபவங்கள்ங்க. நான் சொல்றது சத்தியம், எனக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை. எவ்வளவு பேரை இவங்க நம்பி ஓட்டு வாங்கினாங்கன்றதுக்கு சொல்றேன் நான். பரம்பரை அண்ணா திமுக ஓட்டு, பரம்பரை ரெட்டை இலை ஓட்டு, ஐம்பது வருஷமா மூணு தலைமுறையா திமுக ஓட்டு போடாதவங்க போட்டாங்க. ஸ்டாலின் மேல ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை இன்னைக்கு செதஞ்சு சின்ன பின்னமாயிருக்கு. அப்ப எவ்வளவு வாக்குறுதிகளை நம்ப வச்சு நம்ப வச்சு நம்ப வச்சு மக்களை முதுகுல குத்திருக்கீங்க. உதயநிதி ஸ்டாலினுடைய அந்த ஸ்பீச் ரொம்ப கேட்சிங்கான ஒரு ஸ்பீச். நாங்க வந்தோன்னா ரத்து. யாரோ ஒருத்தர் கேட்கறாங்க, பிரச்சார வாகனத்துல இருந்து பேசுறாரு.
அந்த பிரச்சார வாகனத்துல நின்று பேசுனது பெரிய
எஸ், யாரோ கேட்பாங்க என்ன பண்ணுங்க, அது சீக்ரெட், ரகசியம். ஆனா வந்தோடனே எப்படி பல்ட்டி அடிச்சாங்க.
இவர் தான் அந்த சார் அப்படின்னு சொல்லி அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்குல கைதான ஒரு நபரை வந்து திமுக அதிமுக நிர்வாகி அப்படிங்கிறதுனால அதை போய் ஹைலைட் பண்ணி திமுக எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்துல பேசுறாங்க, வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாங்க. சாதாரண அடித்தட்டு மக்கள் இந்த செய்தியை பார்க்கும் பொழுது, டிவியில வந்து பார்க்கும் பொழுது இந்த டைவர்ஷன் அப்படின்றது ஓ அண்ணா நகர் அண்ணா யூனிவர்சிட்டி பள்ளி விவகாரத்துல போய் அவர் கைது செய்யப்பட்டிருக்காரோ அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை.
இல்ல இல்ல அப்படிலாம் ஒன்றும் எடுபடாது. மக்கள் தெளிவா இருக்காங்க, சோசியல் மீடியாலாம் எல்லாம் தெளிவாக தான் இருக்குது. அது வந்து இவங்க சிறுபிள்ளைத்தனமானது. அதாவது இவங்க தசை திருப்புறாங்களாம், மண்ணள்ளி தானே தலையில போட்டுக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இன்னும் தங்களை தாங்களே அவர்கள் இழிவுபடுத்திக் கொள்கிறார்கள்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார். நீட் தேர்வு விவகாரம் தொடர்பாக சட்டப்பேரவையில முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசிய விவகாரம் பெரிய அளவில் இன்னைக்கு பூதாகரமா மாறி இருக்கு. அதுக்கு குறிப்பான காரணம் என்னன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் முன்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாங்க ச சட்டமன்ற தேர்தலில் தேர்தலை வெற்றி பெற்றோம் அப்படின்னா நீட் தேர்வு குறித்தான ரகசியம் அப்படின்றது, நீட் தேர்வு விலக்கு குறித்தான ரகசியம் எங்கள்கிட்ட தான் இருக்கு, நிச்சயமாக நாங்க நீட் தேர்வை ரத்து செய்வோம் அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் பேசினது, முதல்வர் ஸ்டாலின் பேசினதெல்லாம் அவர் பெரிய அளவில் பேசுபொருள் ஆணுச்சு. அதை மையமாக வைத்து உங்க எட எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்டார். இப்படிலாம் நீங்க சொன்னீங்களே, ஆனா நீட் தேர்வு நீங்க வந்து கே கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் ஆக போதே, இன்னும் நீட் தேர்வு குறித்து விலக்கு குறித்து என்ன நீங்க பதில் வச்சிருக்கிறீங்கன்னு கேட்கும் பொழுது, நாங்க அப்படி ஒன்றும் சொல்ல, இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சிச்சு அப்படின்னா அது குறித்து நாங்கள் பரிசீலனை பண்ணுவோம் அப்படின்னு தான் நாங்கள் சொன்னோம். இப்பவும் சொல்றோம், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் நீட் தேர்வு விலக்களிக்கப்படும், அதற்காக நாங்கள் முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முதல்வர் ஸ்டாலின் பேசியிருக்கிறாரு. இது இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் விஜய் அவர்களும் இது தொடர்பாக ஒரு ட்வீட்டும் போட்டிருக்காரு. இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்ற போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த பாடலை போட்டு எல்லாம் ஒரு ட்வீட்டை போட்டிருக்கிறாரு. நீட் தேர்வு தொடர்பாக நீங்கள் பேசியதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரிலாம் நாட்டு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கலாம் பேசி இது பண்ணுறாரு. பெரிய அளவில் எதிர்விலையை ஏற்படுத்தியிருக்கு. நீட் தேர்வு விவகாரத்தில் திமுக செய்யும் அரசியல் அப்படின்றது சரியானதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீட் தேர்வு விவகாரத்தில் திமுக நன்றாக மாட்டிக்கொண்டிருக்கிறது. ஏன்னா அவங்க தெளிவாக பேசின பேச்சுக்கள் என்னன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட் ரத்து செய்யப்படும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூட்டங்களில் பேசும்போது உங்களுக்கு அந்த விஷுவல்ஸ் இன்னமும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்.
ஆமாம் ஆமாம். இப்போ இன்னையோட திரும்ப சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
அந்த ரகசியம் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும்னாரு. எப்படி என்னன்னு கேட்கும்போது அதான் அவர் சிரிச்சுக்கிட்டே பேசுவார் உதயநிதி ஸ்டாலின், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்வாரு.
ஆமாம்.
அது வந்து ரொம்ப ஒரு கேட்சிங்காக இருக்கும். அவர் இப்போ இன்ஃபேக்ட் ஸ்டாலின் பேசுகிறத விட உதயநிதி பேசுகிறது அந்த நீட் விஷயத்தில் வந்து கேட்சிங்காக இருக்கும்.
ம் ஆமாம். கேட்சிங்காக இருக்கு.
அதனால தான் அது ட்ரெண்ட் ஆகுது.
ஆமாம்.
அந்த கனெக்டிவிட்டின்னு ரீச் ஆச்சு அது. ஆனால் இவங்க வந்து உக்காந்தோன்னே பண்ணது வந்து இவங்களுக்கு நல்லா தெரியும், அது வந்தால் செய்ய முடியாது. ஏன்னா மத்திய அரசு நினச்சா பண்ணலான்றது ஓரளவு உண்மை.
ம்
ஆனால் மத்திய அரசு நினச்சா கூட பண்ண முடியாத சூழல் வரலாம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் அதில் அடம் பிடிக்குது. அளவுக்கு அதிகமாக சுப்ரீம் கோர்ட் இந்த விஷயத்தில் காட்டக்கூடிய ஆர்வம் என்பது ஆச்சரியமானது. இந்த உங்களுக்கு வந்து நீட்டு விஷயத்தில், அதாவது வந்து ஒரு விதத்தில் அது ஜுடிஷியல் எக்ஸஸ், நீதிமன் நீதித்துறையின் அத்துமீறல்னு கூட நீங்கள் சொல்லலாம்.
ம் ம் ம்
ஜுடிஷியல் எக்ஸஸ்ன்னு ஒரு வார்த்தை உண்டு. தன்னுடைய அதிகார வரம்பை நீதித்துறை மீறுவது என்பது
ஓ, இந்த விஷ இந்த விஷயத்துல மீறுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படிதான் நான் பார்க்குறேன். நீட் விஷயத்தில் உச்சநீதிமன்றம் காட்டக்கூடிய அதீத ஆர்வம் என்பது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து it is just judicial excess, என்னோட ஒப்பீனியன்.
ஆ. ம் ம் ஓகே ஓகே.
ஏன்னா கொள்கை முடிவுகளை எடுக்க வேண்டியது நாடாளுமன்றம் தான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், எம்பிஸ், எம்எல்ஏஸ், அவங்களுக்கு தான் அதிகாரம்.
ம்
அது அரசியலமைப்பு சாசனத்தின் அடிப்படை விழுமியங்களை, அந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை தாண்டாமல் இருக்கான்றது தான் அதை பார்த்துக்கொள்வது மட்டும்தான் நீதிமன்றங்களோட வேலை. நீட்டு வேணும் வேணாம்னு முடிவு செய்யறது பார்லிமெண்ட்டோட வேலை. நீட்டு வந்து விலக்கே கொடுக்கக்கூடாது, நீட்டு தான் கரெக்டுன்னு உச்சநீதிமன்றம் சொல்வது என்பது ஏற்புடையது கிடையாது. ஏன்னா அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து அந்த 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 ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணில் இருந்த ஒரு நீதிபதி, ஒரு தலைமை நீதிபதி ஒருவர், அவர் வந்து அல்தமாஸ் கபீர் நினைக்கிறேன், அவருடைய அந்த ஜட்ஜ்மெண்ட்டு வந்து நீட்டுக்கு எதிரானது ஆக்சுவலாக. அதன் பிறகு அவசர அவசரமாக வந்த மற்ற நீதிபதிகள், அவருடைய பெஞ்சில் இருந்த ஒரு நீதிபதியை மாறி தீர்ப்பளித்தார். நிறைய குளறுபடிகள் இருக்குது ஜுடிஷியரியோட அந்த நடவடிக்கையை, உச்சநீதிமன்றத்தோட நடவடிக்கையை இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீட்டு விவகாரத்தில் முன்னுக்கு பின் முரண்பாடானதாகவும், முரண்பாடு என்று சொல்வதை விட அதீத ஆர்வம் கொண்டதாகும்.
ஆமா. ம்.
Easy decision making is the legislature's domain.
okay.
அரசாங்கம் தான் கொள்கை முடிவுகள் எடுக்கணும், உச்சநீதிமன்றம் கொள்கை முடிவுகள் எடுக்க முடியாது. அரசாங்கம் தான் நாட்டை வழிகாட்டணும், உச்சநீதிமன்றம் வழிகாட்ட முடியாது.
ம்.
பிரதம மந்திரியும் அமைச்சர்களும் தான் இந்தியாவை வழிநாட்ட முடியுமே தவிர சில உச்சநீதிமன்ற நீதிபதிகள் இந்தியாவை வழிநாட்ட வழிகாட்ட முடியாது, வழிநடத்த முடியாது. அன்ஃபார்ச்சுனேட்லி உங்களுக்கு வந்து இன்னைக்கு துரதிருஷ்டவசமாக சொல்கிறதுனா உச்சநீதிமன்றத்தோட சில நீதிபதிகளுடைய அதீதமான ஆர்வம் வந்து நீட் வந்து இன்னைக்கு வந்து ஒரு தவிர்க்க முடியாத அமைப்பாக மாறிவிட்டது. இந்த அரசு மோடி கவர்மெண்ட் வந்தோடனே உயர்கல்விக்கு அவர்கள் வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்னா அதை ஒழிச்சு கட்டுறதுல தான் அவங்களுக்கு முழு ஆர்வம் இருக்குது.
ம்.
அதனால் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மீட்டிங் பாயிண்ட் இருக்குது.
ம்.
இதெல்லாம் திமுகவுக்கு நல்லா தெரியும்.
ம்.
எழுபத்தைந்து ஆண்டு கால கட்சி, அவங்களுக்கு நல்ல இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருஷமாக பவரில் இருக்காங்க.
ஆ.
ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் இரண்டு ஆண்டு இரண்டு ஆண்டுகளாவது பதவியில் இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து நிறைவேற்ற முடியாதுன்னு தெரிஞ்சே கொடுத்த வாக்குறுதி தான் நீட்டு விதிவிலக்கு என்பது.
ம்.
தோற்று போச்சு. வந்தோடனே உங்களால் வந்து அப்போ என்ன ரகசியம்னு கேட்கும்போது அந்த ரகசியம் என்பது தொடர்ந்து நீதிமன்றத்தில் போராடுவதுதான்.
தொடர்ந்து முன்னிட்டுக்கே போராடுவது.
சி நீட்டு விவகாரத்தில் திமுக தமிழ்நாட்டு இளைஞர்களை, தமிழ்நாட்டு மாணவர்களை, தமிழ்நாட்டு பெற்றோர்களை நம்ப வைத்து கழுத்தறுத்தது என்பது உண்மை.
ம்.
அதில் எந்த சந்தேகம் வேணாம். அதனால தான் இவங்க ஜெ ஜெயிச்சு வந்தோன்னே இல்லாத பொல்லாத நாடகங்கள்லாம் ஆடினாங்க. வள்ளுவர் கூடத்தில் பெரிய உண்ணாவிரதம் நடத்துனாங்க. அப்புறம் வந்து நீதிமன்றங்களுக்கு போகிறோம்னாங்க. கடைசியில் எங்கே போய் எதுவுமே நடக்கலை. இப்போ எங்கே வந்து நிற்குதுன்னா, நாங்கள் வந்து இந்தியா கூட்டணி ஆட்சி அமைஞ்சதுன்னா நீட்டுக்கு விதிவிலக்கு கொடுப்போம்.
ம். ம்.
அந்த மாதிரி ஒரு இடத்துல கூட அவங்க சொல்லலை.
ம். ம்.
அவங்களோட மேனிஃபெஸ்டோலையும் சொல்லலை, அவங்களுடைய பேச்சுலையும் நீங்கள் சொல்லலை.
ஆ.
நீங்கள் உதயநிதியோட ஸ்பீச் இன்றைக்கி ட்ரெண்ட் ஆகுதுன்னு நீங்கள் திரும்ப திரும்ப போட்டு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்தோன்னா முதல் கையெழுத்து நீட்டு விலக்கு ரத்து எப்படின்னு கேட்கும்போது அது சக்ஸஸ், அது சீக்ரெட் அப்படின்லாம் அவர் பேசுவார்.
ஆமா. ம். ம். ம்.
எ எந்த இடத்துலையுமே இந்தியா கூட்டணின்னு வரவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த வாக்குறுதியை கொடுக்கும்போது இந்தியா கூட்டணியே இல்லை.
இல்ல.
இந்த வாக்குறுதியை கொடுக்கும்போது இந்தியா கூட்டணியே இல்லை. நீங்கள் சொன்னது இருபத்தொன்று எலெக்ஷனு, இந்தியா கூட்டணி வந்தது இருபத்தி மூணு ஆகஸ்ட். எங்கே இருக்குது இந்தியா கூட்டணி? இந்தியா கூட்டணின்னு ஒன்று கிடையாது நீங்கள் இந்த வாக்குறுதியை கொடுக்கும்போது. ஆகவே எல்லாம் பொய், எல்லாம் மோசடி. நீட் விவகாரத்தில் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் கேட்டது ரொம்ப நியாயமான கேள்வி.
ம்.
இதுலேருந்து இவர்கள் தப்ப முடியாது. ஆனால் இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் சொல்லவே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்தியா கூட்டணி வந்தால் செய்கிறோன்னுவாங்க. அப்புறம் வந்து நாங்கள் மாணவர்களை தயார்படுத்துகிறோன்னுவாங்க.
ம்.
விதவிதமான நாடகங்களை அவர்கள் ஆடுவார்கள். அதில் அவர்கள் சமர்த்தர்கள். நீட்டு விஷயத்தில் இவர்கள் தமிழ்நாட்டு மாணவர்களை நம்ப வைத்து கழுத்தறுத்தார்கள் என்பதுதான் உண்மை. எதிர்க்கட்சி தலைவர் என்று பேசியிருப்பது சரியானது ஒரு க அரசியல் என்று தான் நான் பார்க்கிறேன்.
இதுல இந்த நீட் தேர்வு விவகாரத்துல வெளிப்படையாகவே வந்து இளைஞர்களையும் பொதுமக்களையும் நீங்க ஏமாத்தி ஓட்டு வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லி தான் எடப்பாடி ச பழனிசாமி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை மென்ஷன் வச்சிருக்காரு.
அதை நான் நூறு சதவீதம் ஏற்றுக்கொள்கிறேன். திமுக நீட் விவகாரத்தில் தமிழ்நாட்டு வாக்காளர்களை, குறிப்பாக தமிழ்நாட்டு மாணவர்களை, பெற்றோர்களை நம்ப வைத்து கழுத்தறுத்திருக்கிறது, மோசடி செய்திருக்கிறார்கள். இவர்கள் மக்களை நிறைவேற்ற முடியாத வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாற்றி தான் திமுக நீட் விவகாரத்தில் மாணவர்களை ஏமாற்றி தான் வாக்குகளை வாங்கியது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லக்கூடிய கருத்தை நூறு சதவீதம் நான் ஏற்றுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டு மக்களின் கருத்தும் அதுதான் என்பதுதான் என்னுடைய பார்வை. ஏன்னா ஃபேக்ட் தெளிவாக இருக்குது. ஒரு இடத்துல கூட நீ இந்தியா கூட்டணி சொல்ல, முதல்ல இந்தியா கூட்டணி அப்போ இல்லை. இதை விட ஒரு மோசடி ஏதாவது இருக்க முடியுமா? இல்லாத ஒரு கூட்டணி எப்படி வாக்குறுதி கொடுக்கும்? இல்லாத கூட்டணி எப்படி கிலோ வாக்குறுதி கொடுக்கும்? இந்தியா கூட்டணி வந்ததே இருபத்தி மூணு ஆகஸ்ட் செப்டம்பர்ல.
ஆமா
முதல் கூட்டம் ஜூன் மாதம் பாட்னால நடக்குது. ரெண்டாவது கூட்டம் பெங்களூர்ல நடக்கும்போது தான் இந்தியா கூட்டணி பேர் வைக்கிறாங்க. அப்பதான் மோடி ஒன்பது வருஷமா கூட்டத்தை என்டிஏ கூட்டத்தை கூட்டுறாரு. இருபத்தி மூணு ஆகஸ்ட் நினைக்கிறேன், ஆகஸ்ட் அல்லது செப்டம்பர்.
ஆமா
நீ இருபத்தி மூணு ஆகஸ்ட்ல வர இந்தியா கூட்டணி இருபத்தொன்னு மார்ச் ஏப்ரல் நடந்த எலெக்ஷன்ல எப்படி வாக்குறுதி கொடுக்க முடியும்? ரெண்டாவது, நாங்க அசம்பிளியில ஜெயிச்சா விதிவிலக்கு கொடுப்போம் நீங்க சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆனா இவங்க சொல்லக்கூடிய கோட்ஸ் என்னன்னா, நீட் தேர்வு தொடர்பாக நாங்க வந்து நீட் தேர்வு விலக்களிக்கணும்னு சொல்லி ஒரு மசோதா நிறைவேற்றி இருக்கிறோம், அதை வந்து மத்திய அரசு வந்து ஒப்புதல் அளிக்கணும், இங்க ஆளுநரும் அதை கிடப்பிலே போட்டிருந்தாரு அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை வச்சிருக்காங்க.
நடந்தது அசம்பிளி எலெக்ஷன், பார்லிமெண்ட் எலெக்ஷன் கிடையாது. அப்ப அது வேற, அது வேற, அது வேற, அது வேற. இதுல கவர்னர் விளையாண்டாரு. கவர்னர் வந்து அந்த மசோதாவையை டெல்லிக்கு அனுப்பாம கடப்பில் போட்டாரு. அப்புறம் சுப்ரீம் கோர்ட்டோட தலையீட்டின் பேர்ல தான் வந்து அவர் அனுப்ப, அதெல்லாம் வேற. அதிலெல்லாம் யாரும் திமுகவை குறை சொல்லலை. ஆனா உங்க வாக்குறுதி இருபத்தொன்னு தேர்தலில் இந்த கவர்னர் ஏன் பொய் சொன்ன, நீங்க பச்சை பொய்யை சொல்லி தான் ஓட்டு வாங்குனீங்க என்பது வந்து சரியான கருத்து.
ஏன் பொய் சொன்னீங்க?
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அரசாங்கத்தின் நாலாவது ஆண்டில் அவர்கள் அடியெடுத்து வைக்கப் போகிறார்கள், முடிக்கப் போகிறார்கள், ஐந்தாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்கப் போகிறார்கள். இந்த நேரத்தில் இது இது வந்து நாலாவது சட்டமன்ற கூட்டத்தொடர், அடுத்த கூட்டத்தொடர் தான் கடைசி கூட்டத்தொடர், இந்த மார்ச் மாதம் வரக்கூடியது. சரியான பாயிண்ட்டை தான் எடப்பாடி பிடிச்சிருக்காரு எதிர்கட்சி தலைவர்.
எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே அப்படின்னு சொல்லி அந்த பாடல் வரிகளை எழுதி அதற்கேற்ப இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் நீங்க என்ன வாக்குறுதி கொடுத்தீங்கன்னு மக்கள் நல்லா பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க ஏமாத்தி ஓட்டு வாங்கிட்டு இந்த இப்படி இந்த நேரத்துல வந்து நீட் தேர்வு குறித்து நாங்க அது மாதிரிலாம் வாக்குறுதி கொடுக்கலன்னு சொல்லி மாற்றி பேசுறது வந்து எப்படி சரியானதா இருக்கும் அப்படின்னு சொல்லி
சரியான கருத்து. விஜய் அவர்கள் இந்த விஷயத்திலாவது கருத்து தெரிவித்திருப்பு வாய் திறந்திருப்பது மகிழ்ச்சி, வரவேற்கத்தக்கது. விஜயோட கருத்து நூறு சதவீதம் சரி. தமிழ்நாட்டு மக்களின் உணர்வை தான் அவர் பிரதிபலித்திருக்கிறார் என்று நான் பார்க்கிறேன். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க கிலோ, இது கிறிஸ்டல் கிளியர் இந்த இஷ்யூ.
ம்
அதாவது ஓப்பன் அண்ட் ஷார்ட் கேஸ்வாங்க. பொதுவெளியில் இருக்க விஷயங்களை நம்ம பார்த்தோம்னால திமுக எந்த அளவுக்கு பொய் சொல்லியது என்பது எல்லாருக்கும் தெரியும். அதை தான் இன்னைக்கு எடப்பாடியும் சொல்லியிருக்காரு, விஜயும் சொல்லியிருக்காரு.
எந்த பொய்யையும் சொல்லி தமிழக மக்களை ஏமாற்றி விடலாம் என்று கனவு காணும் தமிழக ஆட்சியாளர்களின் எண்ணம் இனி வரும் காலங்களில் ஈடேறப் போவதில்லை அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு.
நல்லதுதான், அது நடந்ததுன்னா நல்லது, அது நடக்குமா நமக்கு தெரியாது, அந்த பாயிண்ட் வேற. ஆனால் அது ஒருத்தரோட யூகம், ஒருத்தரோட எதிர்பார்ப்பு.
ம்
அதை பற்றி நான் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இப்போதைக்கு கிடையாது. ஆனால் ஃபேக்ட் ஆஃப் the matter, நம்பி வாக்களித்த வாக்காளர்களுக்கு, குறிப்பாக மாணவர்களுக்கு இவர்கள் துரோகம் செய்திருக்கிறார்கள்.
ம்
தெரிந்தே இவர்கள் பொய் சொன்னார்கள் என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய உண்மை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்பாக உங்களுடைய பிரச்சாரத்தில் அதிகமாக பயன்படுத்தின விஷயத்துல இந்த நீட் தேர்வு ஒரு முக்கியமான பாயிண்ட். அதனையும் சேர்த்து கிட்டத்தட்ட பதினாலு பதினைந்து மாணவிகள் நீட் தேர்வில் வந்து தோல்வி அடைஞ்சு அந்த விரக்தியில டாக்டர் ஆக முடியாமல் இறந்து போனது. அதில் முக்கியமாக அனிதாவுடைய விவகாரத்திலேருந்து அதை தொடர்ந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இந்த விஷயத்தை வச்சு தான் அன்னைக்கு வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக அவங்க தேர்தலில் களம் கண்டாங்க, அதற்கான வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க. திமுக அந்த விஷயத்துல ரொம்ப எல்லை மீறி அரசியல் பண்ணியிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அதில்
Hundred percent hundred percent திமுக இந்த விஷயத்துல எல்லை மீறி அரசியல் செய்தது என்பது உண்மை. கெடுவான் கேடு நினைப்பான், எப்படி தீர்க்க விரும்புகிறீர்களோ அப்படியே தீர்க்கப்படுவீர்கள். விவிலிய வாசகம், விவிலியத்தோட வாசகம் இயேசுநாதர் எக்காலத்துக்குமான ஞானின்றதுக்கு உண்மை. வாழ்க்கையில எது நடந்தாலும் அங்கே வந்து நீங்கள் ஒரு இடத்துல விவிலியத்தை நினைவு கூறலாம். ரொம்ப அழகா சொல்றாருல, எப்படி தீர்க்க விரும்புகிறீர்களோ அப்படியே தீர்க்கப்படுவீர்கள். வாழெடுத்தவன் வாளால் மடிவான். அந்த மாதிரி வந்து நீ என்ன செய்யணும்னு நினைச்சியோ, எப்படி தீர்ப்பு கொடுக்கணும்னு நினைச்சியோ அப்படிதான் தீர்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்க என்ன சொன்னீங்க? அளவுக்கு அதிகமாக அரசியல் பண்ணிட்டாங்களா நீங்க, இல்லையா? உண்மை, அளவுக்கு அதிகமாக எல்லை மீறி பண்ண அரசியல் தான் இது.
எல்லை மீறி பண்ணிட்டாங்களான்னு கேட்குறேன்.
எப்படியாவது ஜெயிக்கணுங்க. நான் சொல்றேங்க, கல்வி என் கண்ணால நான் பார்த்த அனுபவங்கள்ங்க. ஒரு பத்து பேரை நான் பார்த்துருப்பாங்க.
ம்
பரம்பரை அண்ணா திமுக ஓட்டு ரெட்டை இலைக்கு மட்டும்தான் குத்துவோம். கலைஞரும் ஜெயலலிதாவும் இறந்த பிறகு நடந்த முதல் தேர்தலில் ஸ்டாலின் ஒரு நம்பிக்கைக்குரியவராக தென்படுகிறார், அவருக்கு ஓட்டு போடலாம்னு எங்களுக்கு நம்பிக்கை எப்போ வந்ததுன்னா கல்வி கடன் ரத்துன்னு சொன்னார்.
ம் ஆமாம்.
அதனால் நாங்கள் நம்பி போட்டோம். இன்னைக்கு அந்த வாக்குறுதியை காற்றுல பறக்க விட்டுருக்காங்க. நான் வாங்கின ஒன்னே கால் லட்ச ரூபாய் லோன் என்னால் கட்ட முடியல, எனக்கு வேலையும் கிடைக்கல. நான் படித்த triple E triple E B triple E course எனக்கு வேலை கிடைக்கல. நான் வந்து ராத்திரியில் சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் தள்ளு வண்டியில் த டிஃபனு விற்று என் குடும்பத்தை நான் காப்பாற்றுறேன். தினமும் பேங்க்காரன் வந்து கழுத்தை நெரிக்கிறான், அவமானப்படுத்துறான், கடன் கொடுக்கல, கட்டின காசை வாங்கின பணத்தை கொடுக்கலன்னு. என் வேலை கிடைச்சா தானே கொடுப்பேன்.
ம்
ஆனால் திமுக கொடுத்த நம்பு வாக்குறுதி நம்பி தான் நான் ஓட்டு போட்டேன். இதே கருத்தை சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்தை நான் பார்த்துருக்கேன். நான் சொல்றது சத்தியம், எனக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை.
ம்
எவ்வளோ பேரை இவங்க நம்பி ஓட்டு வாங்கினாங்கன்றதுக்கு சொல்றேன் நான்.
ம் ம்
பரம்பரை அண்ணா திமுக ஓட்டு, பரம்பரை ரெட்டை இலை ஓட்டு, ஐம்பது வருஷமா மூணு தலைமுறையா திமுக ஓட்டு போடாதவங்க போட்டாங்க.
ம்
ஸ்டாலின் மேல ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கை இன்னைக்கு செதஞ்சு சின்ன பின்னமாயிருக்கு கல்வி கடன் ரத்துன்ற விஷயத்துல. அதே தான் நீட்டு. ஆகவே நீங்கள் உங்களுக்கு வாக்களிக்காதவர்களிடம் கூட நீங்க வாக்குகளை வாங்கினீர்கள், பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து.
இந்த கல்வி கடன் அப்படின்றதையும் தாண்டி பல்வேறு விஷயங்கள்ல இன்னைக்கு வந்து திமுக அரசுக்கு எதிராக கடுமையான போராட்டங்கள் இருக்குது. அதுல முக்கியமானது அரசு ஊழியர்களுடைய போராட்டம், இன்னொரு பக்கம் ஆசிரியர்களுடைய போராட்டம், போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம், இதெல்லாம் ரொம்ப அபரிமிதமா போயிட்டு இருக்குல்ல.
போக்குவரத்து தொழிலாளர்கள்
இது இந்த இது எல்லை மீறக்கூடியதை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஸ்மெல் பண்ணலையா?
ஸ்மெல் பண்ணாரா பண்ணையான்னு எனக்கு தெரியாது, இது நல்ல கேள்வி. ஆனால் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, இது வந்து பொற்கால ஆட்சி. அவர் ஒரு கூட்டத்தில் சமீபத்தில் ரெண்டு மாதம் ரெண்டு வாரங்களுக்கு முன்பு ஒரு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்பொழுது சொல்லுகிறார், இது பொற்கால ஆட்சி, வரலாறு சோழர் காலத்துக்கு பிறகு நம்முடைய ஆட்சியை பொற்கால ஆட்சி என்று எழுதுன்றார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ரொம்ப தவறான எண்ணத்துல முதலமைச்சர் இருக்கிறார். ரெண்டாவது, பொற்கால ஆட்சி ஒன்று வரலாறுல இருந்ததே கிடையாது. யாரோட ஆட்சியும் பொற்கால ஆட்சி கிடையாது. வரலாறு முழுக்க எல்லா கவர்மெண்ட்டுமே மன்னர் ஆட்சியோ தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியோ அது மக்களுக்கு எதிரானதான். ஸ்டேட்டுனால அது ஆன்டி பீப்புள்.
நிச்சயமாக அதுல ஒரு கரும்புள்ளிகள் இருக்க தான் செய்யும்.
எஸ், எந்த அரசும் மக்களுக்கான அரசு கிடையாது. எல்லா அரசும் மக்கள் விரோத அரசு தான். ஸோ இதுல வந்து தன்னுடைய ஆட்சியை பொற்கால ஆட்சி என்று அவரே சொல்லிக் கொள்கிறார் என்றால் அது மிகை மதிப்பீடு.
ம் ம்
அவங்க ஏதோ கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை பாருங்க, அடுத்த எலெக்ஷன்ல யார் ஜெயிப்பா தோப்பா அதுக்குள்ள போக விரும்பல கிலோ நான்.
ம்
அது எனக்கு தெரியாது. அது யார் வேணா ஜெயிக்கட்டும் தோக்கட்டும், அதை பத்தி நம்ம இப்போ சொல்ல முடியாது. இன்னும் ஒன்னே கால் வருஷம் இருக்கு.
ம் ஒன்னே கால் வருஷம் இருக்கு. அந்த நேரத்துல கலை யதார்த்தத்தை பார்த்துட்டு நிச்சயம் கூட்டணி மாறும், களம் மாறும், எல்லாமே மாறும்.
கடைசி ஒரு வாரத்துல மாறும், கடைசி ஒரு வாரத்துல மாறும், எல்லாமே மாறும், எல்லாமே மாறும். திமுக அரசு இன்னைக்கு எந்த தப்பும் பண்ணல, இவங்க நல்லா தான் ஆட்சி பண்றாங்க, பெரிய தவறு எதுவும் நடக்கலன்னு சொல்றவங்களே கடைசி நேரத்துல மாத்தி குத்தலாம்.
ம்
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்
ஒரு வருஷத்துக்கு முன்னால இந்த கவர்மெண்ட் வரும் வராதுன்னு சொல்வது அபத்தமானது. இந்த கவர்மெண்ட் அடுத்த எலெக்ஷன்ல ஜெயிக்குமா தோக்குமான்னு பேசுறதே அபத்தமானது. இன்னைக்கு நம்ம பேச வேண்டியது இந்த கவர்மெண்ட் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கா, முக்கியமான வாக்குறுதிகள்.
ம்
நம்ம ஒன்றும் தேனும் பாலும் ஓடட்டும்னு சொல்லலை. கல்வி கடன் ரத்துன்றதெல்லாம் நீங்க அந்த வாக்குறுதிகளை கொடுக்கறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மூணு தடவைக்கு முப்பது தடவை யோசிச்சிருக்கோம், அள்ளி விட்டீங்க. அதே மாதிரி பழைய ஓய்வூதிய திட்டம், அந்த பழைய ஓய்வூதிய திட்டம் முடியாதுன்னு ஆட்சிக்கு வந்த மூணு மாசத்துல அன்னைக்கு நிதியமைச்சர் அந்த பிடிஆர் பேசினார்.
ஆமா. ம்
இத்தனைக்கும் அந்த குழுல, மேனிஃபெஸ்டோ குழுல அவர் ஒரு உறுப்பினர். அப்ப எவ்வளவு வாக்குறுதிகளை நம்ப வச்சு நம்ப வச்சு நம்ப வச்சு மக்களை முதுகுல குத்திருக்கீங்க, துரோகம் பண்ணிருக்கீங்க. ஆகவே இந்த நீட்டு விவகாரம் ஒரு ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு போதும். நீட்டு விவகாரம்லாம் வந்து உச்சகட்ட மோசடிங்க. நமக்கு தெரியும் இல்லைங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க, நான் இப்போ சோஷியல் மீடியாவில் பெரிய அளவில் இல்லை, நீங்கள் இப்போ உங்களை மாதிரி நண்பர்கள் சொல்கிறது தான்.
ம்
இன்னைக்கு காலையிலேருந்து மத்தியானத்துலேருந்து இது ட்ரெண்ட் ஆகுதுட்டு.
ம்
ஏன்னா உதய உதயநிதி ஸ்டாலினுடைய அந்த ஸ்பீச்சு ரொம்ப கேட்சிங்கான ஒரு ஸ்பீச்.
ம்
நாங்கள் வந்தோன்னா ரத்து, யாரோ ஒருத்தர் கேட்குறாங்க, பிரச்சார வாகனத்துலேருந்து பேசுறாரு.
பிரச்சாரம், அந்த பிரச்சார வாகனத்துல நின்று பேசுனது பெரிய அளவுல. ஆமா.
எஸ், யாரோ கேட்பாங்க என்ன பண்ணுங்க, அது சீக்ரெட் ரகசியம்னாரு.
ம்.
ஆனா வந்தோடனே எப்படி பல்ட்டி அடிச்சாங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வாக்குறுதியா நம்ப வச்சு கழுத்தறுத்தீங்கல்ல, அப்ப மக்கள் கேட்க தான் செய்வாங்க. இதெல்லாம் இருபத்தாறுல காட்டும்.
இதை தாண்டி சட்டப்பேரவைக்குள்ள எதிர்கட்சிகளுக்கு பேசுறதுல பேச பேச அனுமதி கொடுக்காதது, அதே மாதிரி பேசுற விஷயங்களை மியூட் போடுறது, வீடியோவை காட்டாம அவாய்ட் பண்றது. அதாவது எம்எல்ஏக்கள் பேசுறாங்க அப்படின்னா அதிமுக எம்எல்ஏக்கள் யார் அந்த சார்ன்ற ஒரு விஷயத்தை முன் வச்சு கருப்பு சட்டையெல்லாம் அணிஞ்சு வந்து சட்டமன்றத்துக்குள்ள வந்தாங்க. அந்த காட்சிகளை காட்டாம எல்லாம் தவிர்க்கிறாங்க. அவங்க பேசக்கூடிய விஷயங்கள், அவங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எல்லாம் வந்து மியூட் செய்யப்படுது. இன்னும் ஒரு படி மேல கூட்டணி கட்சியில் இருக்கிற வேல்முருகன் அவருடைய பேச்சையே வந்து மியூட் பண்றாங்க. இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கிறது. ஆனா முன்னதாக பாராளுமன்ற விவகாரத்தை அதிகமா மோடி அரசை விமர்சனம் பண்ணி திமுக நிறையவே பேசியிருக்கிறாங்க. அங்க வந்து அதிகமா எதிர்கட்சிகளை பேச விடுறதில்ல, பேசினா மியூட் போடுறாங்க அப்படின்னு சொல்லிலாம் அதை ஒரு குற்றச்சாட்டா வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா சட்டப்பேரவையிலும் இதே மாதிரியான ஒரு சூழ்நிலை நடக்கிறது தமிழ்நாட்டுல.
தாங்க மோடி வழி மோடி அடியொற்றி நடக்கக்கூடிய அரசு தான் தமிழ்நாடு அரசு. மோடி அங்கே என்னெல்லாம் பண்ணுறாரோ அதை இவங்க பண்ணுவாங்க. அங்கே பார்லிமெண்ட்டை மோடி ஓம் பிர்லா அங்கே முடக்கிறாருன்னா இங்கே நம்ம நண்பர் அப்பாவு முடக்குவார். எதிர்கட்சிகள் பேசும்போது மைக் ஆஃப் பண்ணுவாங்க.
ம்.
பச்சையாக தெரியுது இதெல்லாம். இத்தனைக்கு நான் ராணுவ ரகசியத்தை பேசுகிற போகிறோம், லைவ் விடுங்களேன், லைவ் விட்டுட்டு போங்க. உங்களுக்கு என்னங்க கஷ்டம்? எதுக்காக அதை ஆஃப் பண்ணுறீங்க? பெருசாக ஏதாவது ராணுவ ரகசியத்தை பேசிட்டு போகிறானா? ஒன்றும் கிடையாது, வழக்கமான விமர்சனம் தான். இன்னொன்று அவங்க தப்பாக யாராவது பேசினானா மக்கள் மன்றத்தில் அவமானப்பட்டு அவன் நிற்க போகிறான். எதுக்கு இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து அதை அதை வந்து முடக்குறீங்க? அப்புறம் ஸ்டாலின் பேசுறது நாற்பத்தஞ்சு நிமிஷம் வீடியோ கொடுக்குறாங்கன்னா எடப்பாடி பேசுனது ஏழு நிமிஷம். இதெல்லாம் என்னது இதெல்லாம்?
ஆமா.
நீ லைவ் கொடுத்துட்டு போயேன். நீ லைவ் கொடுத்தீங்கன்னா எவனும் பார்க்க மாட்டான். அதை உட்காந்து எவன் பார்க்க போகிறான்? நம்ம எம்எல்ஏக்களோட லட்சணம் நமக்கு தெரியும். எல்லா கட்சி எம்எல்ஏவும் சேர்த்து சொல்கிறோம்.
ம், ம்.
முக்கியமான மசோதாக்கள் வரும்போது மா அப்போ தான் பார்க்க பார்க்க போகிறாங்க. ஸோ இது வந்து விமர்சனங்களை கண்டு இந்த அரசு எந்த அளவுக்கு அஞ்சுகிறது என்பதற்கான அளவுகோல் தான் லைவை கட் பண்ணுறது.
ம்.
அவங்க கூட்டணி கட்சி எம்எல்ஏவான வேல்முருகன் பேசினாலே இதை கட் பண்ணுறது, எதிர்கட்சி தலைவர் பேசும்போது கட் பண்ணுறது, கேமராவையே கருப்பு சட்டை பக்கம் காட்டாமல் இருக்குது. இவையெல்லாம் அபத்தமான, அதை சீப்பை ஒழிச்சு வச்சு கல்யாணம் நடுவாங்க. ஒரு பக்குவமற்ற அரசு தான் இப்படிலாம் செய்யும்.
ம்.
எழுபத்தைந்து ஆண்டு கால பாரம்பரியமிக்க கட்சி அவர்கள் இப்படி நேரடி நேரலையை பார்த்து அஞ்சுவது என்பது இவர்கள் எந்த அளவுக்கு விமர்சனங்களை கண்டு அஞ்சுகிறார்கள் என்பதற்கு இதுவே சரியான எடுத்துக்காட்டு.
ம். சட்டப்பேரவையில் இன்னொரு சம்பவத்தையும் நம்மளால கோட் பண்ணி பார்க்க முடியும். அதுல அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல யார் அந்த சாருன்ற ஒரு போராட்டத்தை தான் அதிமுக முன் வச்சு சட்டமன்றத்துல கேள்வி எழுப்புனாங்க. பெரிய சலசலப்பு ஏற்பட்டுச்சு. இவர் தான் அந்த சார் அப்படின்னு சொல்லி அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்குல கைதான ஒரு நபரை வந்து திமுக அதிமுக நிர்வாகி அப்படிங்கிறதுனால அதை போய் ஹைலைட் பண்ணி திமுக எம்எல்ஏக்கள் போய் அதை சட்டமன்றத்துல பேசுறாங்க, வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாங்க. இந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க? இதை வந்து ஒரு மிஸ்லீட் பண்றதுக்கான வேலைகள் பண்றாங்களா?
இல்லைங்க, இது ஏதாவது புத்தி, அதாவது வந்து குறைஞ்சபட்ச புரிதல் கூட திமுகவில் இன்றைய தலைமைக்கு இல்லைன்றதுக்கு தான் அளவுகோல் இதெல்லாம். யார் அந்த சாருன்றது, இவர் தான் அந்த சாருன்னு ஒரு அதிமுககாரன் இன்னொரு பாலியல் வன்முறையில் அரெஸ்ட் பண்ணுறதை காமிச்சாங்கன்னா அது அப்பயும் வந்து உங்களுக்கு எதிராக தான் திரும்பும். ஒரு இன்ஸ்பெக்டரோட சேர்ந்துக்கிட்டு, ஒரு லேடி இன்ஸ்பெக்டரோட சேர்ந்துக்கிட்டு அந்த ஏடிஎம்கேக்காரன் தப்பு பண்ணியிருக்கான், உடந்தையாக இருந்திருக்கான்.
முழு உடனே இருந்திருக்காரு.
அப்போ திமுக ஆட்சியில் ஒரு அண்ணா திமுகவோட லோக்கல் பாலிட்டிஷியன் வட்ட செயலாளர் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான்னா போலீஸ் யார் கண்ட்ரோலில் இருக்குது?
ம். ம்.
சேம் சைடு கோல்னுவாங்களே, கண்ணாடி வீட்டுக்குள்ள வந்து கல்லடிக்கிற கதை. ஒரு அதிமுக பிரமுகர், அவன் ஒரு மனித மிருகம், ஒரு குழந்தைய அவன் பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்கான். அதில் அவனுக்கு சார்பாக சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு புகார் கொடுக்க வந்த பெற்றோர்களையே நிர்வாணமாக்கி ஒரு லேடி இன்ஸ்பெக்டர் அடித்தாங்கன்றது கேஸு.
ம்.
இந்த கேஸு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ரிப்போர்ட் ஆனா சிபிஐ மாற்றுது, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஆகுது. அவங்க ரெண்டு பேரையும் எஸ்ஐடி அரெஸ்ட் பண்ணுது.
ம்.
இதில் நீங்கள் பெருமைப்பட என்ன இருக்குது? திமுக கவர்மெண்ட் பெருமைப்பட என்ன இருக்குது? வெக்கமா இல்லையா உங்களுக்கு? நீங்கள் உங்கள் கண்ணாடி வீட்டுக்குள்ளேருந்து கல்லடிக்கிறீங்க. முதல்ல உங்கள் போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணல. சுப்ரீம் கோர்ட் சிபிஐக்கு போய் சிபிஐலேருந்து எஸ்ஐடிக்கு போகுது.
ஆமா.
சுப்ரீம் கோர்ட் அப்பாயிண்ட் பண்ண எஸ்ஐடி அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதுனா அது மாநில காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை என்று உச்சநீதிமன்றம் சொல்லுது.
ஆமா.
சரி,
இன்னும் சொல்ல போனா இது தானா தாமாக முன் வந்து எடுத்த எடுத்த வழக்கு.
எடுத்த வழக்கு இது. சரி, அதுலேயும் ஒருத்தன் வந்து ஒரு ஏடிஎம்கே ஃபங்க்ஷனரியும் ஒரு இன்ஸ்பெக்டரும், போலீஸ் இன்ஸ்பெக்டரும் லேடி இன்ஸ்பெக்டரும் கைதாகிறாங்கன்னா அதிமுக வட்ட செயலாளரால் திமுக கவர்மெண்ட்ல ஒரு கேடுகட்ட காரியத்தை செஞ்சுட்டு சட்டத்தை வளைக்க முடியுதுன்னா போலீஸ் யார் கண்ட்ரோல் இருக்கு?
ம். லேடி இன்ஸ்பெக்டர்.
இந்த கேள்வி தானே வந்து நிற்கும்.
ம்.
அதை பத்தி கவலை இல்லாம இவர் தான் அந்த சாரனை வந்து நிற்கிறாங்களே, காமிச்சு நிற்கிறாங்க இல்லையா? இது இது என்ன அரசியல்னே புரியல.
இல்ல இப்ப அடிமட்ட இல்ல இல்ல அதான் சார், இல்ல சார், இதை நீங்க சொல்றது அந்த கோணத்தை நம்மளால அந்த ஆஸ்பெக்டை நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
திமுகவுக்கு என்ன ஆனது என்று புரியவில்லை. புரியுது இல்ல?
ஆனா சாதாரண அடித்தட்டு மக்கள் இந்த செய்தியை பார்க்கும் பொழுது, டிவியில வந்து பார்க்கும் பொழுது இந்த டைவர்ஷன் அப்படின்றது, ஓ அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி பள்ளி விவகாரத்துல போய் அவர் கைது செய்யப்பட்டிருக்காரோ அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை.
இல்லை இல்லை அப்படிலாம் அவனை எடுப்படாது.
ஆ.
மக்கள் தெளிவாக இருக்காங்க, சோஷியல் மீடியாலாம் எல்லாம் தெளிவாக தான் இருக்குது. அது வந்து இவங்க சிறுபிள்ளைத்தனமானது. அதாவது இவங்க தசை திருப்புறாங்களாம், அது ஒன்றும் தசை திருப்பாது.
ம்.
இவங்க கண்ணாடி வீட்டில் மண்ணள்ளி தானே தலையில போட்டுக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. இன்னும் தங்களை தாங்களே அவர்கள் இழிவுபடுத்திக் கொள்கிறார்கள். இன்னும் தங்களை தாங்களே அவர்கள் இழிவுபடுத்திக் கொள்வது தான் இவர் இவர் தான் அந்த சாருன்னு வேற கேஸ்ல அரெஸ்ட் ஆன ஒரு அதிமுக காரனை கொண்டு வந்து விட்டுறது.
ம்.
அப்ப என்ன சொல்றீங்க, நாங்கெல்லாம் ஒன்று தான்றீங்க.
ஆமா.
உங்க கவர்மெண்ட்ல ஒரு அதிமுக காரன் தப்பு பண்றான், உங்க இன்ஸ்பெக்டரும் சேர்த்து அரெஸ்ட் ஆகுறாங்கன்னா உங்க கவர்மெண்ட்ல போலீஸ் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? ஒரு அதிமுக காரனால ஒரு இன்ஸ்பெக்டரை ஒரு பாலியல் வன்முறையில், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பை அண்ட் லார்ஜ் வந்து போலீஸ் வந்து இந்த மாதிரி குழந்தைகள் பாதிக்கப்படுதுன்னா நடவடிக்கை எடுத்துடுறாங்க, சும்மா சொல்லக்கூடாது, எடுத்துடுறாங்க. மற்ற கேஸ்னா கூட ஓகே, ஏன்னா ஒரு மனிதாபிமானம் ஒரு போலீஸ்காரனுக்கும் மனிதாபிமானம் இருக்கும், நம்ம மறுக்கல.
ம். நிச்சயம்.
ஆனால் இந்த மாதிரி சில மிருகங்கள் இருக்குது. அப்படி இருக்கும்போது அங்கே அந்த கேஸில் போய் ஒரு கேடுகட்ட காரியத்தை ஒரு எதிர்கட்சி அரசியல்வாதியால் போலீஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுதுன்னா டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட் யார் கண்ட்ரோல் இருக்கு? இது எவ்வளோ தலைகுனிவு இந்த கவர்மெண்ட்டுக்கு, இந்த போலீஸுக்கு, இந்த முதலமைச்சருக்கு. அதை போய் நீ ஃபோட்டோ பிடிச்சி நிற்கிறீங்களே, இது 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 வந்து கலைஞர் இருந்தால் இதெல்லாம் நடக்காது. இந்த மாதிரி இவர் தான் அந்த சார்னு நீங்கள் நிறுத்துறது உங்களை இன்னமும் நீங்கள் இழிவுபடுத்துகிறீங்க.
ம்.
உங்கள் கண்ட்ரோலில் உங்கள் போலீஸ் இல்லைன்னு நீங்களே ஒப்புதல் வாக்கணும். என்ன நடக்குதுன்னே திமுக தலைமைக்கு தெரியல.
ஆமா, வெளி வெளியில ரிப்போர்ட்டர்ஸ் கேள்வி கேட்குறாங்க நான் இது தொடர்பாக. சரி, அண்ணா நகர் சிறுமி விவகாரத்துல நீங்க கைது செஞ்சுட்டாங்க, இவர் தான் நிர்வாகி இருப்பாங்க, அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல என்ன பண்ணீங்க, யார் அந்த சார்னு கேள்வி கேட்கும்போது அந்த எம்எல்ஏக்கள் பதில் சொல்லாம கடந்து போறாங்க.
அதான் சொல்லி கொடுத்தது தானே, யாரோ சொல்லி கொடுத்தது சரி. சொந்தமாக கேட்டால் பதில், சொந்தமாக அந்த கா பிடிச்சிருந்தா பதில் வரும், சொல்லி கொடுத்து பிடிச்சா பதில் வராது. ஈ அடிச்சாங்க காப்பின்வாங்கல்ல, முன்னால் இருக்கிறத பார்த்து அப்படியே எழுதுறது. சுயம்பா இருக்கிறதுக்கும் எவனா சொல்லி கொடுத்து ஆடுறதுக்கும் தானே வித்தியாசம். சுயம்பா இருந்தீங்கன்னா நீ கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவ, சுயம்பு கிடையாதுல்ல. ரெண்டாவது இது இது உங்களை நீங்களே இன்னும் இழிவுபடுத்திக்கிறது, மல்லாக்கப்படுத்தி எச்சை துப்பிக்கொள்வது போன்ற காரியம் தான் அதிமுக காரன் போட்டோ புடிச்சு வந்து நிற்கிறது. கடைசியில் உங்கள் மேலே தான் அது திரும்புன்ற புரிதல் கூட உங்களுக்கு இல்லை இல்லை. அதனால தான் நான் பதில் சொல்ல முடியாமல் எம்எல்ஏ ஓடுறாங்க.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் தெரிவிக்கிறேன்.
நன்றி சார்.